புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 25, இறைவார்த்தைகள் 14 தொடக்கம் 30. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறிய உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாகவும் விளக்கலாம். நெடும் பயணம் செல்ல இருந்த ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் தம் உடைமைகளை ஒப்படைத்தார். அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு 5 தாலந்தும், வேறொருவருக்கு 2 தாலந்தும், இன்னொருவருக்கு 1 தாலந்தும் கொடுத்துவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். 5 தாலந்தை பெற்றவர் போய் அவற்றை கொண்டு வாணிகம் செய்து வேறு 5 தாலந்து ஈட்டினார். அவ்வாறே 2 தாலந்து பெற்றவர் மேலும் 2 தாலந்து ஈட்டினார். 1 தாலந்து பெற்றவரோ போய் நிலத்தை தோண்டி தம் தலைவரின் பணத்தை புதைத்து வைத்தார். நெடுங்காலத்திற்கு பின் அந்த பணியாளர்களின் தலைவர் வந்து அவர்களிடம் கணக்கு கேட்டார். 5 தாலந்து பெற்றவர் அவரை அணுகி வேறு 5 தாலந்தை கொண்டு வந்து, ஐயா, 5 தாலந்தை என்னிடம் ஒப்படைத்தீர், இதோ பாரும், இன்னும் 5 தாலந்து ஈட்டியுள்ளேன் என்றார். அதற்கு அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவராகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். 2 தாலந்து பெற்றவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் என்னிடம் 2 தாலந்து ஒப்படைத்தீர், இதோ பாரும், வேறு 2 தாலந்து ஈட்டியுள்ளேன் என்றார். அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவராகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். 1 தாலந்தை பெற்று கொண்டவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் கடின உள்ளத்தினர், நீர் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவர், நீர் தூவாத இடத்திலும் விளைச்சலை சேகரிப்பவர் என்பதை அறிவேன். உமக்கு அஞ்சியதால் நான் போய் உம்முடைய தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ பாரும் உம்முடையது என்றார். அதற்கு அவருடைய தலைவர், சோம்பேறியே, பொல்லாத பணியாளே, நான் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவன், நான் தூவாத இடத்திலும் போய் சேகரிப்பவன் என்பது உனக்கு தெரிந்திருந்தது அல்லவா? அப்படியானால் என் பணத்தை நீ வட்டிக்கடையில் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் வரும்போது எனக்கு வர வேண்டியதை வட்டியோடு திரும்ப பெற்றிருப்பேன் என்று கூறினார். எனவே அந்த தாலந்தை அவரிடம் இருந்து எடுத்து 10 தாலந்து உடையவரிடம் கொடுங்கள். ஏனெனில் உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், அவர்கள் நிறைவாக பெறுவர். இல்லாதோரிடம் இருந்து அவரிடம் உள்ளதும் எடுக்கப்படும். பயனற்ற இந்த பணியாளை புறம்பே உள்ள இருளில் தள்ளுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று அவர் கூறினார். சிந்தனை. ஒரு கதை வெற்றியில் முடிவுறுகின்ற போது அல்லது பெரும் துயரத்தில் முடிவுறுகின்ற போது எமது கவனம் முழுவதும் பொதுவாக துயரத்தில் முடிகின்ற கதையிலேயே இருக்கும். இன்றைய உவமை 3 நபர்களை எங்களுக்கு காட்டுகின்றது. அவர்களில் இருவரின் கதைகள் வெற்றியிலும் ஒருவரின் கதை துயரத்திலும் முடிவுறுகின்றது. மூன்றாவது நபரை சோம்பேறியே, பொல்லாத பணியாளனே என்று தலைவர் கடிந்து கொள்வதையும், முதல் 2 பணியாளர்களையும் நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன் என்று தலைவர் பாராட்டுவதையும் பார்க்கின்றோம். இந்த 2 பணியாளர்களும் தலைவரின் பணத்தை இருமடங்காக பெருக்கி காட்டுகின்றனர். உலகின் பார்வையிலே இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதே. நாங்கள் பணத்தை ஓரிடத்தில் முதலிடும் போது குறுகிய காலத்தில் அது இருமடங்காக அதிகரித்துள்ளது என்றால் அது மகிழ்ச்சிக்குரியது. இத்தகைய வருவாய் விகிதம் அரிதானது. இதுவே இதில் இருந்து பெறக்கூடிய முதலாவது செய்தியாகும். இவ்வாறு நடப்பது எங்களால் அல்ல, அது கடவுளாலேயே நடந்தேறுகின்றது. கடவுள் எமக்கு அருளும் கொடைகள் தம் இயல்பிலேயே பெருகக்கூடியவையே. நாங்கள் இறை அருளோடு சேர்ந்து உழைக்கும் போது அது மேலும் மேலும் பன்மடங்காக பெருகிக் கொண்டே இருக்கும். எமது சொந்த வாழ்விலே கடவுள் தமது மாட்சிக்காக பயன்படுத்துமாறு எமக்கு தந்துள்ள கொடைகளவை? அக்கொடைகளை நாம் புதைத்து வைத்திருக்கின்றோமா, அல்லது அழித்துக் கொள்கின்றோமா, அல்லது அவை தரப்பட்ட நோக்கத்துக்கு எதிர்மாறாக பயன்படுத்துகின்றோமா?
எமக்கு தரப்பட்ட சில வெளிப்படையான கொடைகளுள் அறிவு, மனம் என்பன முதன்மையானவை. அவற்றை விட இன்னும் எத்தனையோ கொடைகள் அவர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ளார். இவையெல்லாம் இயற்கையின் அடிப்படையில் எமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை விட இயற்கைக்கு அப்பாற்பட்ட கொடைகளும் தமது மகிமைக்காகவும் மற்றவர்களின் மீட்புக்காகவும் பயன்படுத்தும்படியாக ஆண்டவர் அருளியுள்ளார். உதாரணமாக, எமது நம்பிக்கையின் உண்மைகளை நாம் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட கொடைகளான ஞானம், புத்தி, அறிவு போன்ற கொடைகளை மேலும் மேலும் எம்முள் ஆழமாக வளரச் செய்வார். தூய ஆவியாரின் 7 கொடைகளும் எமக்கு அருளப்பட்டுள்ள இயற்கைக்கு அப்பாற்பட்ட கொடைகளாகும். இவற்றின் மட்டில் நாம் கொண்டுள்ள மனநிலை என்ன? பலர் தமக்கு தரப்பட்ட பொறுப்புகளை நன்றாகச் செய்து கடவுளின் மகிமைக்காக பயன்படுத்துவர். வேறு சிலர் எவ்வளவுக்கு குறைவாக செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு குறைவாக செய்வார்கள். இவர்களிடம் எப்படி மேலதிக பொறுப்புகளை கொடுப்பது? வேறு சிலர் கூடுதலாக செய்யக்கூடாது என்ற மனநிலை கொண்டவர்களாக இருப்பர். கூடுதலாக செய்து காட்டினால் இன்னும் கூடுதலாக வேலை வாங்குவார்கள் என்பது அவர்களின் நிலைப்பாடாக இருக்கும். இவர்கள் சோம்பேறிகளே. இவர்கள் தாம் செய்வதை தமது தலைவர்களுக்கு அல்லது அதிகாரிகளுக்குத்தான் செய்கிறோம் என்று நினைக்கிறார்கள். கடவுளின் மகிமைக்காகவும் மற்றவர்களின் மீட்புக்காகவும் செய்ய வேண்டும் என்பதை நினைத்து கொள்ள மாட்டார்கள். எமக்கு தரப்பட்ட கொடைகள், பொறுப்புகள் எமக்கானவை அல்ல, அல்லது அவை அதிகாரிகளுக்குமானவை அல்ல. அவை எப்போதும் கடவுளின் மகிமை விளங்கவும் மற்றவர்கள் மீட்பு பெறவுமே பயன்படுத்தப்பட வேண்டும். எமக்கு தரப்பட்டுள்ள பொறுப்புகள் மட்டில் நாம் கொண்டுள்ள மனநிலை என்ன? செபம். ஆண்டவரே, தூய ஆவியாரின் கொடைகளால் எங்களை நிரப்பி அவராலேயே நாங்கள் வழிநடத்தப்பட அருள்தாரும். ஆமென்.